ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கிய ரயில்வே அறிவிப்பு. இனி ரயிலில் உங்கள் சீட்டில் வேறு யாராவது அமர்ந்திருந்தால் என்ன செய்யறது பார்க்கலாம் வாங்க. ரயிலில் நாம் முன்பதிவு செய்த சீட்டில் வேறு நபர் அமர்ந்து கொண்டு நகர மறுத்தால் டென்ஷனாக தேவையில்லை. ரயில்வே ஹெல்ப்லைன் எண்ணான ஒன்று மூன்று ஒன்பது, அதாவது ஒன் த்ரீ நைன் அப்படின்ற நம்பருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்ப வேண்டும். எஸ்எம்எஸ் தட்டினால் போதும். இருக்கை எண், P N R number, seat occupied by another type செய்து அனுப்பினால் போதுமானது. பத்து நிமிடத்தில் டிக்கெட் பரிசோதகர் வந்து சம்பந்தப்பட்ட நபரை அனுப்பி வைப்பார் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. So next time உங்கள் சீட்டில் யாராவது உட்காந்துட்டு போக மாட்டேன் அப்படின்னு சண்டை போட்டால் தயவு செய்து அவங்களோட argue பண்ணாமல் ஒரே ஒரு எஸ்எம்எஸ் மட்டும் தட்டி விட்டுருங்க. மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. முடிஞ்ச அளவு இந்த செய்தியை எல்லாருக்குமே பகிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.